And I'm very happy for my teeth. <laughs>
Okay madam, நல்ல நல்ல ஸ்மைல் உங்களுக்கு.
Okay ma'am, thank you. அந்த அது
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, best laser dental clinic and braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கூட ரீனா அமல் மேடம் இருக்காங்க. இவங்களுக்கு ஐம்பத்தி ஓரு வயதாகுது. கோவையிலேருந்து நம்ம மருத்துவமனைக்காக வந்திருந்தாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து பற்கள்லையுமே ஈறுகளில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஈறுகள் வீங்கி இருந்தது. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ அனைத்து பற்களையுமே எலும்புகளும் ரொம்ப பலவீனமாக இருந்தது. நம்ம அவங்களுக்கு அனைத்து பற்களையும் எடுத்துட்டு இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் ஐந்தே நாட்களில் பயன்படுத்துகிறோம். அதனால நம்ம இம்பிளான்ட் பொருத்தி உடனே பற்களும் ஃபிக்ஸடாக கொடுக்க முடியும். நான்குலேருந்து ஐந்து மாதங்கள் காத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்கம்மா.
மேம், நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக அந்த டென்டல் ப்ராப்ளமில் சஃபர் ஆகிட்டே இருந்தேன்.
ம்
கம்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்காக இருந்துச்சு. டீத்தில் வந்து எந்த பெயினோ அந்த மாதிரி எனக்கு எந்த டிஃப்ரென்ஸ் தெரியல.
ம்
சாப்பிட்ற கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் இந்த பக்கம் இந்த சைடு அப்படியே நான் இது பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் நிறைய பேர் வந்து பல் எடுக்கிறனால உயிர் போகும் அந்த மாதிரி நிறைய விஷயம் சொன்னதுனால நான் பயந்து டென்டிஸ்ட்கிட்டே நான் போக மாட்டேன்.
ம் ம்
ஸோ பல்லு விளக்கறக்கே பயப்படுவேன் நான்.
ம்
பேஸ்ட் வச்சு லைட்டாக மைல்டாக அப்படியே தடவுறது, இல்லைன்னா அந்த கடுக்காய் பவு பவுடரை வச்சு அடக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
ஸோ ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்னால் வந்து பார்த்தா லைட்டாக ஸ்வெல்லிங் வர ஆரம்பிச்சது ஃபேஸில். அப்புறம் டென்டர்கிட்ட போ போயே ஆகணும் நம்மன்ற ஒரு சூழ்நிலை வந்து அப்போ சென்னைக்கு வந்தேன். அது இந்த மாதிரி நிறைய சர்ச் பண்ணேன். எங்கே போனாலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த போன்ஸ் இங்கே இல்லை, அரைச்சிருச்சு, உங்களால் வந்து இப்போது மேஜர் சர்ஜரி பண்ணி தான் உங்களுக்கு டீத் வைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னனால ரொம்ப பயந்துட்டேன்.
ம் ம் ம்
இங்கெல்லாம் போனெல்லாம் ஹோல் பண்ணி இங்கெல்லாம் வைப்பாங்க, ஸோ மயக்கம் கொடுத்து அதெல்லாம் கேட்டோன்னே எனக்கு வந்து டென்டிஸ்ட் நான் போகக்கூடாது, எப்படி அப்படியே வாழ்க்கையை ஓட்டிடணும்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
ஸோ அப்படி நான் சென்னைக்கு வந்து என் சிஸ்டர் வந்து இங்கே ஏற்கனவே வந்திருந்தா. அப்புறம் யூடியூப்ல எனக்கு நிறைய இது காமிச்சா, இந்த மாதிரி பெயினே இல்லாமல் இவங்க பண்ணுவாங்க, அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். ஜஸ்ட் ஒரு செக்கப் தான் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தான். கூட்டிகிட்டு வந்து அடுத்த நாள் எனக்கு டென்டல் இம்ப்ளான்ட்டே முடிஞ்சிச்சு. த்ரீ டேஸே நான் பார்த்தா த்ரீ டேஸில் நான் வந்து பல்லெல்லாம் வச்சு நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ பெயின் வந்து ஒரு மைன்யூட் பாயிண்ட் ஒன் பெயின் கூட எனக்கு வந்ததே இல்லை. இந்த ப்ரொசீஜர் டைம்லேயே நான் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணேன். ஸ்பெஷலி எல்லாமே வந்து லேடிஸாக இருந்தாங்க, அது ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. ரெண்டாவது ஒரு சின்ன ஒரு பெயின் கூட இல்லை, ஒரு டிஸ்கம்ஃபர்ட்னா இத்தோடு கூட இல்லை. அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இங்கே இருந்துச்சு. ஸோ நான் வந்து பேசாம சென்னைக்கே ஷிஃப்ட் ஆகி வந்துடலாம் அளவுக்கு எனக்கு ஒரு மென்டாலிட்டி இந்த டென்டல் இதனால வந்துச்சு.
ம்ஹ்ம். ம்.
என்னோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இங்கே கோயம்புத்தூர்ல ஒரு சென்டர் நீங்கள் ஓப்பன் பண்ணணும், உங்களோட இது கோயம்புத்தூருக்கு வரணும்.
ம்.
இப்போ வந்து பல்லு வச்சு நான் வந்து நல்லாவே சாப்பிட்றேன். டூ வீக்ஸ்லேயே வந்து எல்லாமே சிக்கன் மட்டன் எல்லாமே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் நான் இப்போ. So I'm very happy with the Best Laser Dental.
நெறைய பேர் வந்து இம்ப்ளான்ட் பண்ணா வந்து வலிக்கும், பயமா இருக்கும்னு தான் சொல்லுவாங்க.
ம் ஆமாம்
அந்த முக்கியமான நாள் உங்களுக்கு மேல, கீழ எல்லா பற்களுமே எடுத்துட்டு அன்னைக்கே இம்ப்ளான்ட் பொருத்தணும்ல, அப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம் மேம், ஒன்றுமே தெரியவே இல்லை. அவங்க வந்து சார் சொல்லிகிட்டே இருந்தார், மேம் பல் எடுக்கிறோம் நாங்கள், பல் எடுத்தாங்க, மேம் இம்ப்ளான்ட் வைக்கிறேன் நாங்கள், பழைய இம்ப்ளான்ட்டை தூக்கி போட்டாங்க, வேற இம்ப்ளான்ட்டை வச்சாங்க, ஏதோ பார் வச்சேன்னாங்க, எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை.
ம். ம்ஹ்ஹ்ம்.
நான் ரொம்ப நார்மலாக ஃபீல் பண்ணேன். ஸோ இவ்வளோ ஈஸியாக முடியிருக்கு.
ம்ஹ்ம்.
நான் வந்து இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் என் பொண்ணெல்லாம் செட்டில் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய் பல்லு இது பண்ணி அதில் செத்து போனாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி நான் ஒரு தாட்டில் இருந்தேன் நான் ஆக்சுவலி.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் இந்த இம்ப்ளான்ட் இவ்வளோ ஈஸியாக, இதில் ஒன்றுமே இல்லையா, அப்படி ஒரு ஃபீலிங் எனக்கு.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓ!
ஸோ இம்ப்ளான்ட்னால யாருமே பயப்படவே வேண்டாம்.
ம்ஹ்ம்.
பெஸ்ட் லேசருக்கு வந்துட்டிங்கன்னா you are safe.
ம்ஹ்ம். ம். நெறைய பேர் வந்து இந்த பயத்தினால ட்ரீட்மெண்ட் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லைங்க, நானே அதே மாதிரி கிட்ட டென் இயர்ஸாக நான் வந்து சாப்பிட்றக்கே ரொம்ப சஃபர் ஆனேன் நான்.
ம்.
என்னால் எதுவுமே என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியல.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் இப்போ வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறேன்.
Okay, okay. உங்க பொண்ணு உங்க உங்க பொண்ணு, சிஸ்டர் எல்லாம் உங்க பல்லு பார்த்து என்ன சொன்னாங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம். நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
டென்டிஸ்ட்கிட்ட போகணும், அந்த இன்ஜெக்ஷனு, அந்த பெயின், அந்த ரூட் கேனல் பண்ணுவாங்க, அதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹெட்டேக்காக இருக்கும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இதுக்கெல்லாம் நான் போகவே கூடாதுன்னு நான் இத்தனை வருஷம் நான் போவே இல்லை, டென்டிஸ்டே நான் போவே இல்லை.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே.
ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க எல்லாருமே.
ம்ஹ்ம்.
என் ஹஸ்பண்டே ரொம்ப பயந்துட்டு இருந்தார், ஏதாச்சும் ஆயிருமா, மேஜராக ஏதாச்சும் சீரியஸ் ஆயிருமானா அப்படின்ட்டு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா டயபெட்டிக்ஸ் வேறு எனக்கு.
ம்ஹ்ம்.
டயபெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே இருந்துச்சு எனக்கு.
ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
லெவன் பாயிண்ட் அந்த ஹெச் ஒன் பிசி சொன்னாங்க, அது வந்து லெவன் பாயிண்ட் எல்லாம் இருந்துச்சு எனக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ ரொம்ப பயந்தார், ஏதாச்சும் ஆயிருமா அப்படின்ட்டு.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் முடிச்சுட்டு வந்து நான் தெம்பாக தான் எல்லாம் பேசிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ம்ஹ்ம். ஏன்னா நீங்க பயந்ததே வந்து உங்க பொண்ணும் கூட இல்ல, ஹஸ்பண்டும் இல்ல.
ஆமாம், ஹஸ்பண்டும் அப்ராட்ல இருக்கிறாங்க.
ம்.
ஸோ யாருமே நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி நான் ரொம்ப, ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இங்கே எனக்கு ஜூஸு கஞ்சி எல்லாமே அவங்களே கொடுத்து என்னை ரெடி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஸோ நான் வந்து அதுலேயே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் நான்.
ம். Okay okay thank you ma'am, thank you. உங்களோட experience வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு <laughs> ம்.
ஓகேம்மா, thank you very much and God bless you all. கோயம்புத்தூர்ல கண்டிப்பாக நீங்கள் ஒரு இது ஓப்பன் பண்ணியே ஆகணும்.
ம்ஹ்ம். ம்.
அப்புறம் இங்கே வந்து எனக்கு அந்த ஆக்சஸ் தான் கொஞ்சம், Mugalivaakam ஒரு பக்கம், அப்புறம் அந்த முகப்பு எல்லாமே ஒரே இடத்துல ஒன்று கொஞ்சம் நியர்பை எங்களுக்கு அண்ணா நகர் மாதிரி ஏரியாவில் நீங்கள் வச்சீங்கன்னா கூட எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்ஹ்ம். <laughs>
ஆனால் எங்கே வந்தாலும் so I'm in safe hands and I'm very happy for my teeth.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
<laughs>
Okay, okay. நல்ல நல்ல Smile உங்களுக்கு.
ஓகேம்மா, thank you.
Okay, thank you.
<laughs> ஓகேம்மா, thank you very much.
Thank you ma'am. Thank you.